வணக்கம். பாஜக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறணும்னு சொன்னோமா? இல்லை ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து இல்லை அப்படின்னு பாஜக சொன்னாங்களா? எதுவுமே நடக்கலை. தாமரை சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னு எங்களை நிபந்தனை விதித்ததாக பாஜக சொல்கிறாங்க அப்படின்னு பல பரபரப்பை நேற்று கிளப்பி இருக்கிறாங்க. அது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தியாக, வேதனைக்குரிய செய்தியாக இருக்கிறது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சார்பாக ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. இது என்ன நடந்தது? பாஜக சார்பாக தாமரை சின்னத்தில் தான் ஓ பன்னீர்செல்வத்தை நிறுத்தணும், அந்த சின்னத்தில் தான் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடணும் அப்படின்னு பாஜக ஒரு நிபந்தனையை ஓ பன்னீர்செல்வத்திற்கு கொடுத்ததாக கூறப்பட்ட செய்தி முற்றிலும் பொய்யான செய்தி. அப்படியெல்லாம் எங்களை பாஜக வந்து நிபந்தனை எதுவும் விதிக்கல. நாங்கள் வந்து கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு இருக்கிறோம், அதுக்குண்டான தொகுதி பங்கீட்டுகளில் தீவிரம் காட்டிகிட்டு இருக்கிறோம், அதனால் அந்த வேலைகள் இருக்கிறோம். அந்த கூட்டத்துக்கு நான் கலந்துக்கல அப்படிங்கிறது இது வந்து எந்த வகையிலும் நியாயம் கிடையாதுங்க. எங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க பாஜகவிற்குத்தான் என்று பல செய்தியாளர்கள் மத்தியில் நான் கூறிக்கிட்டே இருக்கிறேன். அதே போல் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு பாஜக பெரிதும் துணையோடு இருக்கிறார்கள், அவர்களுடன் தான் எங்களுடைய கூட்டணி இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்றாரு. ஒரு கட்சியில மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து பேசி அமைப்பினுடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் முக்கிய நிர்வாகிகளுடன் கலந்து பேசி எந்தெந்த தொகுதிகளை நம்ம போட்டியிடலாம் அப்படிங்கிறது பல்வேறு கட்ட யோசனைகளில் கூட்டங்கள் நடத்தி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்கான நேரத்தை நாங்கள் ஒதுக்கி பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதனால தான் நாங்கள் வந்து ஒரு காலதாமதத்திற்கு காரணமே தவிர நாங்கள் வந்து சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே ஒரு உத்தேச பட்டியலை 15 தொகுதிகளுக்கான 15 வேட்பாளர்களை உத்தேச பட்டியலை வெளியிட்டிருக்கிறோம். மிக விரைவில் அடுத்த கட்டமாக இரண்டாம் கட்டமாக ஒரு உத்தேச பட்டியலை, வேட்பாளர் பட்டியலை வெளியிட தயாராக இருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளிலும் ஓபிஎஸ் அணி போட்டியிடும் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்புல சொல்றாங்க. அப்போ பாஜக கூட்டணியில இவர்களுக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்குவார்கள், இல்லைன்னு இவர் ஒரு தனி அணி அப்படின்னா இதை எப்படி புரிந்து கொள்வது என்று கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கிற அப்படின்னா அவங்க ஒரு 5 சீட்டோ 6 சீட்டோ அப்படின்னு ஒதுக்குறாங்க வச்சுங்களேன். மீதி இவர் வந்து ஓபிஎஸ் அணி அப்படின்னா மீதி ஒரு தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் போட்டியிடுறோம் அப்படின்னா அவங்க பாஜக கொடுக்கக்கூடிய தொகுதிகளை தவிர மீதி இருக்கிற தொகுதிகளை ஓபிஎஸ் அணி தனியாக போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.